நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், எங்களோட சமயத்தில் வந்து சிலை வணக்கம் இல்லை. அது என்ன தலைன்னு சொன்னால், நாம உருவாக்கின தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க, நம்மள உருவாக்கின தெய்வம் உண்டு. அதே மாதிரி இஸ்லாமிய சமயத்துலேயும் வந்து சிலை வணக்கம் இல்லை தானே, அது என்ன காரணம் அதுக்கு?
சிலை வணக்கம் ஏன் இல்லைன்னு கேக்குறீங்களா?
அதுக்கு ஹம்சி.
ஓகே, உங்க பேர் என்னமா? அருமையான கேள்வி சகோதரி ஹம்சி அவங்க கேட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, இஸ்லாமிய மார்க்கத்துல சிலைகளை ஏன் நீங்கள் வணங்குவதில்லை என்பதுதான் அவர்களுடைய கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை பொறுத்தவரையில எங்களுடைய தரப்பு நியாயத்தை தான் நான் சொல்ல போறேன். யாரும் தப்பா எடுத்துக்கிற கூடாது. நாங்க ஏன் சிலைகளை வணங்குறது இல்லைங்கிறதுக்கான பதிலாகத்தான் இதை சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஏன்னா உங்களுடைய மனம் புண்படுகிற விதமாக நாங்கள் நடந்துவிடக் கூடாது என்பதில் எப்பொழுதுமே கவனமாக இருக்கிறோம். சரியா? முதலாவது என்னன்னா, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை என்னன்னா ஏகத்துவ கொள்கை, ஏக தத்துவத்தை தான் இஸ்லாம் போதிக்கும். ஒரே ஒரு இறைவனை வணங்க வேண்டும், அந்த இறைவனிடத்தில் தான் நம்முடைய குறைகளை சொல்ல வேண்டும், அந்த இறைவனிடத்தில் தான் நம்முடைய கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய தத்துவம். இந்த இறைவனுக்கு உருவம் இல்லை என்கிற ஒரு நம்பிக்கை இஸ்லாமியர்களிடத்தில் இருக்கிறது. இஸ்லாத்தில் அப்படி நம்பிக்கை எல்லாம் இல்லை. இஸ்லாத்தை பொறுத்தவரையில இறைவன் உருவம் உள்ளவன் தான். அந்த உருவம் எப்படி என்பதை நாங்கள் கற்பனை செய்ய முடியாது. திருமறை குர்ஆன்ல இறைவன் என்ன சொல்றான்னு கேட்டா, இறைவனை பற்றியே பேசும்போது இந்த உலகத்தை அழிக்கிற ஜட்ஜ்மெண்ட் டேக்கு முன்னாடி, பரலோக ராஜ்யத்தில் நம்ம எல்லாம் சந்திக்கிறதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டம் இருக்குதா இல்ல, உலகம் அழிகிற நேரம், அந்த நேரத்தை பற்றி சொல்லுகிற போது குல்லுமன் அலைஹா ஃபான் வயபுகா வஜுகு ரப்பிகதுல் ஜலாலி வல்லிக்ராம், இந்த உலகம் முழுவதுமாக அழிக்கப்படும், உன்னுடைய இறைவனுடைய முகத்தை தவிர இறைவன் மட்டும்தான் மியுவான் என்கிறத பற்றி சொல்லும் போது இறைவனுக்கு முகம் இருக்கிறது, இறைவன் பல இடங்கள்ல கை இருக்கிறது, கால்கள் இருக்கிறது, தனக்கு உருவம் இருக்கிறது என்பதை இறைவன் திருமறை குர்ஆனிலே பல கட்டங்கள்ல நமக்கு கற்றுத் தந்திருக்கிறான். முகமது நபி அவர்களும் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆனா எங்க இஸ்லாமியர்களை என்ன நம்புவாங்கன்னு கேட்டா உருவமற்ற இறைவன் என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அதுக்கு ஒரு காரணம், இந்த நாகூர் அனிபாட பாட்டை கேட்டு கேட்டு இஸ்லாத்தை பார்க்கிறதுக்கு நாகூர் அனிபாட பாட்டை கேட்டு கேட்டும் அப்படி ஆயிட்டாங்க. சரியா? ஆனா இஸ்லாத்தை பொறுத்தவரையில ஒரே ஒரு இறைவன், அவன் உருவம் உள்ளவன். உருவம் எப்படி என்பதை நாங்கள் கற்பனை செய்ய மாட்டோம், கற்பனை செய்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்லை. இப்ப கேள்வி என்னன்னு கேட்டா, எல்லாம் ஓகே, நீங்க ஏன் சிலைகளை வணங்குவதில்லை, சிலை வழிபாட்டை இஸ்லாம் ஏன் இல்லை என்று சொல்கிறது என்ன, எங்களை பொறுத்தவரை இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத்தருகிற நம்பிக்கை என்னன்னு கேட்டா, இறைவனிடத்தில் நாம் கோரிக்கை வைக்க வேண்டும், அவர் நம்மை படைத்தவராக இருக்க வேண்டும், நாம் படைத்த ஒன்றாக எதுவும் இருக்கக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை. உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா, இறைவனாக நாங்கள் அல்லாஹு தாலாவை நம்புகிறோம். அல்லாஹு தான் இந்த உலகத்தை படைத்திருக்கிறார், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் உருவாக்கி இருக்கிறான், நமக்கு உயிர் தந்திருப்பவன், நம்மை பாதுகாப்பவன் என்றெல்லாம் நாங்க இறைவனை நம்புகிறோம். அவன் தான் ஏக இறைவன் என்கிற காரணத்தினால இந்த இறைவனுக்கு உலகத்துல நம்ம ஒரு உருவம் கொடுத்தோம்னா அந்த உருவத்தை கொடுப்பது யார்? இறைவன் தருகிறானா நம்ம தர்றோமா? இறைவனாக வந்து நான் தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன் என்று சொல்லி இருந்தால் நாங்கள் வணங்குவதற்கு தயார் என்கிற விதமாக சிலை வணக்கம் என்பது இஸ்லாத்திலே மறுக்கப்படுவதற்கான அடிப்படையாக இஸ்லாம் அதைத்தான் சொல்லித் தருகிறது. நீங்க எதா இருந்தாலும் நீங்கள் உருவாக்கிய ஒன்றை நீங்கள் வணங்குவதற்குரியதாக எடுக்கக்கூடாது. இப்ப நீங்க உதாரணமாக மற்ற மதத்தை சேர்ந்த சகோதரர்கள் நீங்கள் வணங்குவதை நான் அதுக்குள்ள நான் வரல, அது உங்களுடைய நம்பிக்கை சார்ந்தது. எங்களுடைய நம்பிக்கை, எங்களுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கக்கூடிய இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்னன்னு கேட்டா, நீங்கள் எந்த விதத்திலையும் சிலைகளுக்கு வணக்கம் செலுத்தக்கூடாது. காரணம், அது மனிதனால் உருவாக்கப்படக்கூடிய ஒன்று. எனவே மனிதன் உருவாக்கிய ஒன்றை மனிதன் வணங்கக்கூடாது. மனிதனை உருவாக்கியவனைத்தான் மனிதன் வணங்க வேண்டும். அந்த அடிப்படையில் இறைவனை பற்றிய தத்துவத்தை இஸ்லாம் சொல்லுது. சிம்பிளாக இறைவன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும் சொன்னா, நமக்கு தூக்கம் வருது, இறைவனுக்கு தூக்கம் வரலாமா? தூக்கம் வந்தா அவன் இறைவனாக இருக்க முடியாது என்று சொல்கிறது. இதை லாஜிக்கலி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சேர்த்து புரிஞ்சுக்கிறோங்க. அதே மாதிரி நம்ம சோர்வு வந்தா டயர்டு, நம்ம டயர்டா இருக்கிறோமோ, இறைவனுக்கு டயர்ட் ஆகலாமா? டயர்டாக கூடாது. இறைவனுக்கு மனைவி இருக்கலாமா? இறைவனுக்கு மகள் இருக்கலாமா? இறைவனுக்கு மகன் இருக்கலாமான்னா இதுவெல்லாமே மனித பலவீனங்கள். இந்த மனித பலவீனங்களுக்கு அப்பாற்பட்டவனாக இறைவன் இருக்க வேண்டும். உதாரணமா இறைவனுக்கு மனைவி இருக்கிறார்னா அவர் மனைவியை முதல்ல பார்ப்பாரா அல்லது நம்மளை பார்ப்பாராங்கிற கேள்வி வந்துடும். அதனால மனைவி, மக்கள், குழந்தை யாருமே இல்லாத தனித்துவமான அவன் மாத்திரமே இருக்கக்கூடிய ஒருவனாக இருக்கிறான். அவன் எப்படிப்பட்டவன் என்கிற அவன் சக்தியும் பவரும் அவனுக்குரிய அதிகாரமும் எங்களுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. அவனுடைய உருவம் எப்படி என்று எங்களுக்கு கற்றுத்தரப்படவில்லை. எனவே நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் உருவத்தை வணங்குகிற நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறோம். அதனாலதான் நாங்க சிலைகளை நாங்க கும்பிடுறதில்லை. நாங்க ஏக இறைவன் என்று நம்புகிற அல்லாஹுவை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்.